விமல நீள ஜோதின்மய நீளால கபந்த பந்து நீல நன்னூல் தழகொல் அன்னு மாயன் குழல் என்னும்படி வதனாரவிந்த மகரந்த ரசாஸ்வாதத்திற்காக வண்டொழுங்கு படிந்தா போலே அசகிர நிரதிசய புண்ணியகந்த வாசிதானந்த திகந்தராளமான திருக்குழல் கற்றையும் நான் மண்ணு வந்திங்கள் கொள் நயந்தார்க்கு நற்சிலைகளொன்னும்படி அத்திருக்குழல் சேர்த்தியாலே வித்து நமஸ்தே என்று திருவடிகளிலே விழப்பண்ணும் அவையாய். நிரதிசய பிரபார் சுகங்களான கரியவாகி குடபறந்து மெலிந்து செவ்வரியோடி நீண்ட பெரியவாய கண்களும் கோலிழை தாமரையும் கொடியும் பவழமும் வில்லும் கோலிழை தன் முத்தமும் தளிரும் குளிர் வான்பிறையும் கோலிழையாயுடைய கொழுஞ்சோதி வட்டங்கொலென்னலாம்படி சுற்றுமொழி வட்டம் சூழ்ந்த ஜோதி பரந்த சம்பூர்ண சந்திரனும் நேரவ்வான் என்னும்படி நிரவதிக சௌந்தரிய சௌகுமாரிய சாரத ஜென்மபூமியான திருமுக மண்டலமும் நிரவதிக தீப்தியுக்த சூரிய மண்டலம் போலும் நிரதிசய ஔஜ்வல்ய பரிபூர்ண சாரத சந்திரமண்டலம் போலும் ஜாஜ்வல்யமானங்களாய் அஞ்சனகிரியை அணைந்த சந்திராதித்யர்கள் போலே திருமேனிக்கு பரஸ்பர பரபாகத்தை உடையரான திருக்கையில் ஆழ்வார்களும் ஸ்வபோக்யபூத சர்வவித திவ்ய கந்தானுலிப்தமான தோளினை மேலும் நன்மார்பின் மேலும் சுடர் முடி மேலும் தாளின மேலும்.